நான் உண்மையிலே கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது கஷ்டங்களாக தான் தெரிஞ்சதே தவிர்த்து கஷ்டங்கள் எனக்கு சுகமாக தெரியல. கஷ்டங்கள் வந்து எனக்கு ஒரு ஞானத்தை கொடுக்குற மாதிரிலாம் எனக்கு தெரியல. எனக்கு அந்தளவுக்கு எனக்கு ஞானமும் கிடையாது, எனக்கு அந்தளவுக்கு புத்தியும் கிடையாது. கஷ்டங்கள் கஷ்டங்களாக தான் தெரிஞ்சது. அப்போ வந்து வருத்தப்படும் போது வருத்தப்படத்தான் செஞ்சேன். கையில் காசே இருக்காது, பசிக்கும். ஒரு ரெண்டு இட்லி வாங்குறதுக்கு மட்டும் காசு இருக்கும். அந்த ரெண்டு இட்லிக்கு ரெண்டு வாளி கரண்டி சாம்பார் ஊற்றி சாப்பிட்ற காலம்லாம் இருந்தது. என்னடா சர்வரே கேட்பான், இவ்வளோ சாம்பார் கேட்குறியே ஐயான்னு. அந்த சாம்பாரை குடித்து பசி ஆற்றிக்குவேன்.
இப்ப சுவாமி கூட இருந்து அப்ப எந்த நம்பிக்கையில அங்க இருந்தீங்க? சுவாமி கூடயே
அந்த நம்பிக்கை தான் அவருடைய அருள். அதான் அவருடைய அருள்.
இல்ல, நீங்க உங்களுக்கு கஷ்டமும் தீரல, அதே கஷ்டங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா கடவுள் பக்கத்திலே இருக்கீங்க.
ஆனால் என்ன அந்த அந்த உறவை வந்து உங்களால் வந்து வார்த்தைகளை சொல்லவே முடியாது. ஒரு நாளும் வார்த்தைகளை சொல்ல முடியாது. அந்த சூசைடு எபிசோடுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் he has merged. அவர் வந்து என்ன அவர்கிட்ட கரைச்சிட்டாருன்னு சொல்லலாம், இல்லாட்டி அவர் எனக்குள்ளே புகுந்துக்கிட்டாருன்னு சொல்லலாம். எனக்கு வந்த கஷ்டங்களில் பகிர்ந்துக்கிட்டது அவர் தான், எனக்காக கண்ணீர் வடித்தது அவர் தான், எனக்காக வருத்தப்பட்டது அவர் தான். என்னுடைய கவலைகளை ஷேர் பண்ணிக்கிறேன் அவர்கிட்ட தான் ஷேர் பண்ணிக்க முடிஞ்சது, வேறு யார்கிட்டையும் என்னால் ஷேர் பண்ணிக்க முடிஞ்சதில்லை. அவர் தான் என்னை நம்பினார். உலகமே நம்பாமல் இருந்தாலும் அவர் என்னை நம்பினார். அந்த அவருடைய நம்பிக்கையை வின் பண்ணதுனாலையும் அவருடைய அன்பை நான் வின் பண்ணதுனாலையும் என்னுடைய கஷ்டங்கள் கஷ்டங்களாக தெரியல. அந்த கஷ்டங்களோடு தான் வாழ்ந்தேன். ஆனாலும் அப்பையும் பசிச்சது, அப்பையும் வந்து ஒரு குளிருக்கு போத்திக்க ஒரு போர்வை இல்லைன்னு ஒரு ஒரு கவலைகள், கஷ்டங்கள், ஒரு என்ன அது வந்து ப்ராக்டிக்கலாக ஒரு குளிருதுன்னா ஒரு வேதனை தானே. அந்த வேதனைகள் எல்லாம் அனுபவிச்சிருக்கேன் நான். அந்த வேதனைகள் இருந்தது. நடந்து போகிறது, எங்கேனாலும் நடந்து போகிறது, எத்தனை கிலோமீட்டர் நடந்திருப்பேன் நான். இப்போ காரு எல்லாம் போய்கிட்டு இருக்கோம், அப்போல்லாம் வந்து நட தான். ஏன்னா வேறு இதுலேயும் பயணம் பண்ணுறதுக்கு காசு இருக்காது. அதெல்லாம் கஷ்டங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கஷ்டங்கள். ஆனால் பார்க்க போகிறது சாமியே நம்ம நினைக்கும் போது அந்த கஷ்டங்கள் கஷ்டங்களாகவே எனக்கு தெரிஞ்சதில்லை. ஆனால் இதெல்லாம் கஷ்டங்கள் தானே. ஆமாம், அது கஷ்டங்கள் தான். ஆனால் அந்த கஷ்டங்கள் எனக்கு கஷ்டங்களாக தெரிஞ்சதில்லை. அதே வந்து எனக்கு ஆனந்தத்தை தான் கொடுத்தது. நாலுனா வச்சுருப்பேன், அந்த நாலு நாளுக்கு பூ வாங்கிட்டு போவேன். அந்த நாலு நாள் பூ எடுத்து அவர் அதை பிரித்து அதை எடுத்து தோல், அது வந்து கழுத்துக்கு கூட வராது, தோளில் போடத்தான் வரும். அந்த தோளில் போட்டு என்னை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிப்பார். போய் நமஸ்காரம் பண்ணால் முதுவை தட்டி கொடுப்பார். எவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். மற்றவங்களாம் கிட்டத்தட்ட இரநூறுவாய்க்கு முந்நூறுவாய்க்கு நானூறுவாய்க்கு மாலை, ரோஜா மாலை வாங்கி போடுவாங்க, எல்லாம் போடுவாங்க. ஆனால் சாமி அந்த மகிழ்ச்சியை காட்டினது நான் கொடுத்த அந்த நாலு நாள் பூவுக்கும் அந்த ஒரு சின்ன எலுமிச்சம்பழத்துக்கும் அவர் கொடுத்த அந்த ஒரு அன்பு இருக்கே, அதில் அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் கஷ்டங்கள் உங்களை என்ன பாதிக்கும்? ஆனால் கஷ்டங்கள் இருந்தது. அது கடந்து போகிறதுக்கு கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷங்கள் ஆச்சு. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷ காலங்கள் நான் கஷ்டப்பட்டிருக்கேன். நான் பதினஞ்சு வருஷ காலம் கஷ்டப்பட்டாலும் கஷ்டங்கள் கஷ்டங்களாகவே எனக்கு தெரிஞ்சதில்லை.